ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃபேஸ் பிரைட்னஸ் அப்படியே க்ளோவாக எவ்வளோ அப்படியே ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கும். நம்ம ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாகவும் அப்படியே க்ளோவிங்காக ரொம்ப பிரைட்டாக இந்த க்ரீம் வந்து கண்டிப்பாக தருது. எஃபெக்டிவாக இருக்குது. ரொம்ப எந்த எஃபெக்ட்டுமே இல்லாமல், ஐ மீன் சைடு எஃபெக்ட் இல்லாத க்ரீம். இதை நம்ம வீட்டில் இருந்தபடியே சூப்பராக செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு ஆரஞ்சு பழத்தை, முழு ஆரஞ்சு பழத்தை கழுவி எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு கலரில் இருக்கிற ஆரஞ்சு பழம் தான் எடுத்துக்கணும். இதனுடைய மேல் தோல் மட்டும் நாம் துருவி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி மேல் தோல் மட்டும், அந்த உள்ளே இருக்கிற ஒயிட் இதில் வராமல் மேல் தோல் மட்டும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஒரு ஆரஞ்சுக்கு இந்த அளவுக்கு தான் வரும் அந்த துருவல். இது மட்டுமே நமக்கு போதும் இந்த க்ரீம் செய்யறதுக்கு. செம்ம எஃபெக்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு குட்டி பவுலில் நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம இது கூட என்ன சேர்த்துக்க போகிறோம்னா ஆலோவேரா ஜெல். கடைங்களில் கிடைக்கும்ல white colour aloe vera gel தான் யூஸ் பண்ணணும். நம்ம வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இதை 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஆரஞ்சுக்கு 2 ஸ்பூன் ஆலோவேரா ஜெல். இதை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடுங்க. அரை மணி நேரம் ஊறினா மட்டும் போதும். 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு வடிகட்டி எடுத்துகிட்டு இதை ட்ரையாக நல்லா அழுத்தி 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 புழிஞ்சு விடுங்க. இது ஆலோவேரா ஜெல்லை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா 1/2 அன் ஹவர் விட்டுட்டு எடுங்க. பார்த்தீங்களா, ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம். இப்போ ஒரு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டியில் எல்லா ஜெல்லையும் போட்டுட்டு நல்லா ஸ்பூன்லேயே அழுத்தி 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 அது ட்ரை ஆகிற அளவுக்கு நீங்கள் அழுத்தி எடுத்திங்கன்னா தான் அந்த க்ரீம் கிடைக்கும் நமக்கு. அந்த க்ரீம் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து சொல்லுங்கள். எல்லாருக்குமே செம்ம ரிசல்ட்டு கொடுத்துச்சு. இது கண்டிப்பாக 100% பிரைட்டாக, எவ்வளோ டார்க்கான ஸ்கின்னாக இருந்தாலும் நல்லா பிரைட்னஸ் கொடுக்குது. கண்டிப்பாக நடக்குது. ஒன் டைம் வேணால் நீங்கள் செஞ்சு பார்த்து ஒரே ஒரு வாரத்தில் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் கொடுக்குது தெரியுங்களா? செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா அழுத்தி எடுத்துட்டிங்கன்னா இவ்வளோ க்ரீம் கிடைக்கும் நமக்கு. ஒரு ஆரஞ்சுக்கு இவ்வளோ தான் கிடைக்கும். இப்போ வைட்டமின் இ டேப்லெட் இருக்குங்களா, இதை ஒரு டேப்லெட்டை ஃபுல்லாக இதில் விட்டுடுங்க. நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா குங்குமப்பூ. இதில் ஒரு 4-5 பீஸ் போட்டுடுங்க குங்குமப்பூ. இதில் போட்டுட்டு பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம எடுத்தது ஜெல்லு ஆரஞ்சு பழ தோலில் இதை செய்யுது. சீக்கிரம் கெட்டும் போகாது எதுவுமே. 1 வீக் வரையும் கண்டிப்பாக வெளியே வச்சுருந்து நீங்கள் இது 1 வீக் தான் நமக்கு வரும். குங்குமப்பூ போட்டுட்டு அவ்வளோதான், விட்டுடுங்க. அவ்வளோதான். விட்டுட்டு இதை தினமும் காலையில் டைமில் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு 2 ஹவர்ஸ் விட்டு நம்ம குளிங்க. சூப்பர் எஃபெக்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி தான் இருக்குதுன்னு பாருங்களேன். கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.